பழைய ஏற்பாட்டில் இருந்த பிரதான ஆசாரியன் நிழல், புதிய ஏற்பாட்டில் இருந்த பிரதான ஆசாரியன் நிஜம். இவர் என்ன சொல்றாரு? நீ இளைப்பாறுதல் இரு, நான் உனக்கு நீ என்னெல்லாம் செஞ்சா நீ இந்த உலகத்துல உயிர் வாழ முடியுமோ, என்னெல்லாம் செஞ்சா நீ பூரணம் ஆசீர்வதிக்கப்பட முடியுமோ, என்னெல்லாம் செஞ்சா பிதாவுடனே கம்யூனிகேட் பண்ண முடியுமோ, அதை எல்லாம் உனக்காக பிரதான ஆசாரியனை நான் செய்து கொண்டிருக்கிறேன். பிரதான ஆசாரியராக அவர் உட்கார்ந்து உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கனால நீ பேசாம இளைப்பாறுதல்ல இரு. ஏன்னா தேவ காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லவே இல்லை. தேவ காரியங்களை உங்களுக்காய் பிரதான ஆசாரியன் தான் செய்கிறார். நல்லா கையத்தட்டும், புரிகிறதா? ஆமென். செய்வீர்களா? செய்துவிட்டார். புரிகிறதா? தேவ காரியங்களை அப்படின்னா the religious work, இல்லாட்டி வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிட், அந்த ஸ்பிரிட் வேர்ல்டு கனெக்டடு அந்த மெத்தட்ஸ், அந்த ரிச்சுவல்ஸ், இது எல்லாமே கடவுளை திருப்திப்படுத்துவதற்கு என்னெல்லாம் செய்யணும், இதையெல்லாம் நீங்க செய்வதற்காக உங்களுக்கு பதிலா ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தெய்வம் வைக்கிறாராம். என்ன சாமி பாரு சார், கையை தட்டுங்க சார் அந்த சாமிக்கு. அந்த ரெப்ரசன்டேட்டிவ்க்கு பேர் என்னன்னா பிரதான ஆசாரியன். ஆமென் சொல்லுங்க. அந்த பிரதான ஆசாரியனாய் இயேசு நமக்காய் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் இருந்த பிரதான ஆசாரியன் நிழல், புதிய ஏற்பாட்டில் இருந்த பிரதான ஆசாரியன் நிஜம். இவர் என்ன சொல்றாரு? நீ இளைப்பாறுதல் இரு, நான் உனக்கு நீ என்னெல்லாம் செஞ்சா நீ இந்த உலகத்துல உயிர் வாழ முடியுமோ, என்னெல்லாம் செஞ்சா நீ பூரணம் ஆசீர்வதிக்கப்பட முடியுமோ, என்னெல்லாம் செஞ்சா பிதாவுடனே கம்யூனிகேட் பண்ண முடியுமோ, அதை எல்லாம் உனக்காக பிரதான ஆசாரியனை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இளைப்பாறுதலை பற்றி பேசும்போது எபிரேய ஆக்கியோன் இங்கே எதை பற்றி பேசுகிறார் என்றால், வாசிப்போம். 10வது வசனம் வாசிங்களேன்.
ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில்
அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன்
பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து
தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை எல்லாம் முடித்து ஓய்ந்திருப்பான்.
ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான்.
எத்தனை நாங்க பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? இதெல்லாம் உங்க பைபிள்ல தானே இருந்துச்சு. இல்லை என்று பேசுகிற பைபிள்ல இது இருக்கு. இளைப்பாறுதல் பிரவேசித்தான என்ன இருக்குமா? இனிமே அவன் கிரியையே செய்ய மாட்டான்.
தேவன் கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல இவனும் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். அடுத்து வாசிங்க 14.
வானங்களின் வழியாய்
வானங்களின் வழியாய் இளைப்பாறுதலை பத்தி பேசிட்டு ஏன் நீ இளைப்பாறுதலா இருக்கணும் அப்படின்னா வாசிங்க. வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் கையத்தட்டு மகா பிரதான ஆசாரியன் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றிக் கொண்டிருக்க கடவோம்.
பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம்.
இளைப்பாறுதலில் தொடங்கின 4ஆம் அதிகாரம் பிரதான ஆசாரியன் முடிவடைகிறது. என்ன சொல்ல வருகிறார்? பிரதான ஆசாரியன் ஒருவர் உனக்கு இருக்கிறனால நீ பேசாம இளைப்பாறுதல் இரு. கையை தட்டு. ஆமென். உங்க பேருக்கு டெய்லி அங்க வேலை நடந்துகிட்டே இருக்கு. இந்த பிரதான ஆசாரியன் இருக்கிறனால நீ இளைப்பாறுதல் இரு. அடுத்த வசனம் வாசிங்க
நம்முடைய பலவீனங்களை குறித்து
15. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியன் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போலவே சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியன்.
பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்.
கையை தட்டுங்க. ஆமென்.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில்.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும். ஆதலால்னா என்ன முக்கியமான வார்த்தை இதுல? என்ன ஆதலால்? நமக்காக பிரதான ஆசாரியன் ஒரு இருக்கிறார் இல்லையா? ஆதலால் கையை தட்டு. ஆமென். நான் சொல்லுவேன், நமக்கா ஒரு பிரதான ஆசாரியர் இருக்கிறார் அப்படின்னு உடனே நீங்க சொல்லணும் ஆதலால் அப்படின்னு சொல்லணும். சரியா? நமக்கா ஒரு பிரதான ஆசாரியன் இருக்கிறார், நமக்கா ஒரு பிரதான ஆசாரியர் இருக்கிறார். ஆதலால் ஏற்ற காலத்தில் சகாயம் பெறுவதற்கு கிருபாசன தண்டை. கையத்தட்டே.